நாம் ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள ஆண்டவரே, இந்த அருமையான இந்த கால வேளைக்காக நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அதிகாலையில் எழுந்து உம்மை தேடவும் உம்மை துதிக்கவும் கர்த்தர் ஆண்டவரே உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க ஆண்டவரே பல மிஷினருடைய வாழ்க்கையே எங்களுடைய வாழ்க்கைக்கு ஆண்டவரே பிரயோஜனமா இருக்கத்தக்கதாக ஆண்டவரே இந்த நாளில் எங்களை பாதுகாத்துக் கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம். பேசுகிற தாசனை மறைத்து மறைப்பொருளை வெளிப்படுத்துங்க. நீ பரிசுத்தர், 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 சேனைகளின் பரிசுத்தர் என்று சொன்ன தேவன் ஆண்டவரே, நீ இந்த உலகத்திலே பரிசுத்தரா வாழ்ந்தது போல ஆண்டவரே நாங்களும் ஆண்டவரே உம்முடைய ஊழியத்திலே எல்லாவற்றிலும் பரிசுத்தரா இருக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. ஆசீர்வதிங்க, மகிமைப்படுத்துங்க. எல்லாவற்றையும் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே. இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை யாவரும் நான் வாழ்த்துகிறேன். இந்த ஜூம் மீட்டிங்கில் கலந்து கொள்ள ஒவ்வொருவரும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு தலைப்பு வந்து சார்லஸின் Finney. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இவர் பிறந்தார். ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி அஞ்சுல இவர் மரித்தார். வேத பகுதி ராஜாவாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பட்ட பட்டவர் மேய்ப்பன். ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் ஒன்னிலிருந்து பதிமூன்று. இன்றைய வேத வாசிப்பு யோபு இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்னிலிருந்து முப்பத்தி ஒன்னு நாற்பது. மனப்பாட வசனம் ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். அப்போது சாமுவேல் தைல கொம்பை எடுத்து அவனை அவன் சகோதரர்கள் நடுவிலே அபிஷேகம் பண்ணினான். அந்த நாள் முதற்கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் தாவீது மேல் வந்து இறங்கினார். சாமுவேல் எழுந்து ராமாவுக்கு போய்விட்டான். சார்லஸுடைய வாழ்க்கை வரலாறு. அநேக இந்த மிஷினுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கும் பொழுது சார்லஸின் Finney ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டிலே வாரன் கணக்கெட்டில் பிறந்தார். நியூயார்க்கில் வளர்ந்தார். சார்லஸின் பின்னின் சமாதானத்துக்காகவும் மன்னிப்பையும் ஆழமாக உணர வைத்தது. கர்த்தருடைய பிரசனத்தை பற்றி கொண்டு சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு தன் வாழ்க்கை அர்ப்பணிக்க முடிவெடுத்தார். அடிமைத்தனத்தில் தடுத்து மற்ற பெண் உரிமை போன்ற சமூக பிரச்சனைக்காக முற்போக்கு நிலைப்பாடுகளை கொண்டு இறை இயங்கி வந்தார். ஒப்ரியன் காலேஜ் ஒப்ரியன் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி அஞ்சில் இரவில் பேராசிரியராக பணியாற்றி பின் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்னிலிருந்து ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறு வரை அதன் தலைவராகவும் பொறுப்பேற்றார். இவர் ஏறக்குறைய இருபதாயிரம் மாணவர்களுக்கு பயிற்சி கொடுத்தார் என்று சொல்லி இவருடைய சரித்திரம் சொல்லப்பட்டிருக்குது. இவருடைய சரித்திரத்தை நாம் பார்க்கும்போது சார்லஸ் Finney அவர் ஒரு ஜப வீரர் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். தமது வாழ்க்கையில் நாம் வசிக்கும் பகுதியில் மாற்றம் மாற்றம் பெற்றிட வேண்டும். இல்லையால் நாம் அந்த இடத்தை விட்டு மாறிட வேண்டும். ஏனெனில் கிறிஸ்துவன் தன் உள்ளத்தில் சுமப்பவர். எல்லோரும் பாவமான செயல்களை கண்டு மௌனமாய் இருக்க முடியாது. ஒன்று பாவத்தை நாம் தூ துரத்த வேண்டும், இல்லையேல் பாவம் நம்மை துரத்து விடும். இவருடைய வாழ்க்கையிலே பாவத்தை நம்மை துரத்த வேண்டும். அப்படி பாவத்தை துரத்து விட என்றால் பாவம் நம்மை துரத்து விடும். சார்லஸின் பின்னணி. ஒரு நாள் தொழிற்சாலையில் ஒன்றில் தொழிற்சாலைக்கு ஒன்றில் சென்று அதன் செயல்பாட்டை கவனிக்க ஆரம்பித்தார். இவருடைய வருகைக்கு கண்டவுடன் அந்த தொழிற்சாலை முதலாளி மற்றும் தொழிலாளிகள் அனைவரும் பாவ உணர்வு அடைந்து அழுது புலம்பி ஆண்டவருடன் தங்கள் வாழ்க்கை அர்ப்பணித்தார். புது மாற்றத்தை பெற்றார். அந்த தொழிற்சாலையிலே அவர் சென்ற பொழுது அநேகர் பாவ உணர்வு அடைந்தார்கள். அநேகர் அந்த தொழிற்சாலையிலே அநேகர் தொழிற்சாலையினுடைய முதலாளி மற்றும் தொழிலாளர்கள் எல்லாரும் அனைவரும் மனமாற்றத்தை அடைந்தார்கள். பாவ உணர்வு ரட்சிக்கப்பட்டார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆஹ் சார்லஸின் பின்னின் ஒரு சிறந்த ஆழ்ந்த ஒரு ஜெப வீரர். பரிசுத்த ஆவினால் ஆட்கொள்ளப்பட்டு அறநெறி தவறாமல் வாழ்ந்து வந்தார். சுவிசேஷம் அறிவிப்பதே இவர் முதல் கடமையாக எண்ணினார். இவர் நடத்தி வந்த உயிர்மீட்சி கூட்டங்களில் அநேக வாலிபர்கள் ரட்சிக்கப்பட்டார்கள். சாராய கடைக்காரர் ஒருவர் ரட்சிக்கப்பட்டு தன் சாராய கடையை ஜப ஜபம் ஜபக்கூடமாக மாற்றினார். கொள்ளைக்காரர்கள் மனம் திரும்பினார். இவருடைய இவருடைய பிரசங்கத்தை கேட்டு, இவருடைய ஜபத்தை கேட்டு, இவருடைய பிரசங்கத்தை கேட்டு வல்லமையாய் அநேகர் உயிர்மீட்சி அடைந்தார்கள். வாலிபர்கள் ரட்சிக்கப்பட்டார்கள். ஒரு சாராய கடைக்காரர்கள் ரட்சிக்கப்பட்டு சாராய கடையை சபையாக மாற்றினார். கொள்ளைக்காரர்கள் மனம் திரும்பினார். அந்த அளவுக்கு ஒரு ஒரு ஜெப வீரர் என்று சொல்லி, அல்ல ஜெப உயிர்மீட்சி என்று சொல்லி பார்க்கிறோம். இவர் நியூயார்க்கில் இவர் நடத்திய உயிர்மீட்சி கூட்டங்கள் ஆறு ஆண்டுகளில் அந்த நாட்களில் நடனமோ நாடகமோ நடைபெறவில்லை. பின்னணி சென்று சார்லஸ் சென்ற இடமெல்லாம் எழுப்புதல் அக்னியை வீசியது. ஆயிரக்கணக்கானவர்கள் உயிர் மீட்சி பெற்றார்கள். நாற்பது ஆண்டுகளாக அமெரிக்காவிலும் இங்கிலாந்திலும் எழுப்புதல் ஏற்பட காரணமாக இருந்தவர். நாற்பது வருஷம் இங்கிலாந்திலே அமெரிக்காவிலும் உயிர் மீட்சி பெற காரணமாக இருந்தார். பல நூல்களை எழுதியுள்ளார். திருச்சபையில் போதகராகவும் பணியாற்றி செய்தவர். வேதாகம கல்லூரி பேராசிரியராகவும் முதல்வராகவும் பணியாற்றினார். எழுப்புதல் தந்தை என்றும் உயிர்மீட்சி தந்தை என்றும் அழைக்கப்படும் பின்னின் நமது வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தினார்.
இவருடைய குறிக்கோள், ஆண்டவரே நம்முடைய வாழ்க்கை கொள்ள மேற்கொண்டு மனிதரெல்லாம் வாழ்வில் பெரும் தோல்வி அடைந்தார்கள். நான் வாழும் என் நாட்டில் உயிர் மீட்சி ஏற்பட என்னை ஒரு கருவியாக எடுத்து பயன்படுத்தும் என்று சொன்னார். இவருடைய தரிசன பூமி அமெரிக்கா. இவருக்கு ஆண்டவர் அநேக காரியங்களை ரட்சிக்கப்பட்டார்கள், மனம் திரும்பினார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இவருடைய வாழ்க்கையிலேயே ரட்சிக்கப்பட்டவர்கள் மியான்மர் என்றும் மணிப்பூர் பகுதியில் போதைப் பொருட்கள் அதிகமாக கிடைக்கும் இடம், சிறியோர் முதல் பெரியோரும் கஞ்ச பழக்கத்திற்கு அடிமையானப்பட்டவர்கள். அந்த பகுதியில் சேர்ந்த மூன்று பெண்கள் மூன்று பெண்கள் மனம் கசந்து அழுதார்களாம். ஒரு முடிவு எடுத்தார்கள், மணிப்பூர் ஆண்கள் வேலைக்கு போக மாட்டார்கள். மூன்று பெண்களும் காலையில் ஆறு மணியிலிருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் வேலை செய்வார்கள். ஆறு மணிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் வீட்டு வேலை செய்வார்கள். ஒன்பது மணியிலிருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் ஒவ்வொரு நாளும் மூன்று மணி நேரம் சார்லஸ் பெண்ணுடைய ஜெபத்தை கேட்டு அவருடைய உயிர் மீட்சி அடைந்து ஒரு ஜெபத்தில் அதிகமாக இருந்தார்களாம். ஒரு நாள் இவர்கள் மூன்று பெண்களும் இந்த மியான்மர் மணிப்பூர் பகுதியிலே அதிகமாக ஜெபித்தாராம். அப்படி ஜெபிக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் மேல் இறக்கப்பட்டு அந்த பகுதியிலே போதைப் பொருளுக்கு வாங்கி கொண்டு வரவர்கள் விற்றவர்கள் மனம் திரும்பினார்களாம். கஞ்சா விற்றவர்கள் அல்லது அதை வாங்க வந்தவர்கள் எல்லாரும் மனம் திரும்பினார்களாம். அந்த மூன்று பெண்களுடைய ஒரு எழுப்புதல் அல்லது ஒரு ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு பரிசுத்த ஆவியினால் வல்லமையால் நிரப்பப்பட்டு அந்த பகுதி முழுவதும் ஏறக்குறைய ரெண்டாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டார்களாம். அப்பொழுது அந்த மூன்று பெண்களும் ஒரு முழுங்கினால் ஒரு அழகான ஒரு திருச்சபையை உருவாக்கினார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த அளவுக்கு ஒரு அழகான ஒரு திருச்சபையை உருவாக்கி அங்கே அநேகர் ரட்சிக்கப்பட்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். சார்லஸுடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கும்பொழுது ஒரு நாள் ஒரு மாகாணத்திலே மாகாணத்திலே அவர் போகும்போது ஒரு கல்லூரியில் அல்லது ஒரு பள்ளிக்கூடத்திலே மாணவர் அழுது கொண்டே இருந்தாராம். ஒரு மாணவன் அழுதான், இன்னொரு மாணவன் அழுதான். அப்படி அந்த அந்த ஸ்கூலில் உள்ள எல்லா பிள்ளைகளும் அழ ஆரம்பித்தார்களாம். டீச்சர் பார்த்து ஏன்பா அழைகள் என்று சொல்லி அவர் ஓடி போய் பிரின்சிபால் கிட்ட சொன்னார்களாம். அதுக்கு முன்னாடி எல்லா அந்த ஸ்கூலில் இருக்க எல்லா பிள்ளைகளும் அழுது கொண்டே இருந்தார்களாம். அப்ப அந்த பிரின்சிபால் சொன்னாராம், சார்லஸ் இந்த பகுதிக்கு வந்து விட்டார், அவருடைய கண் பார்வை, அவருடைய பரிசுத்தமான அந்த வல்லமை இங்கே இறங்கி விட்டது. அந்த பிள்ளைகளெல்லாம் சொன்னார்களாம், Jesus need, I am I need Jesus அப்படின்னு சொன்னார்களாம். இயேசு எங்களுக்கு வேண்டும், இயேசு எங்களை எங்களுக்கு வேண்டும் என்று சொல்லி கதறினார்களாம். ஏ அந்த சார்லஸ் எங்கெல்லாம் போகிறார்களோ அங்கெல்லாம் ஒரு உயிர்மீட்சி கூட்டம் நடைபெறுகிறது. அங்கெல்லாம் அநேகர் ரட்சிக்கப்பட்டார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அது மட்டும் இல்லை, அவர் ஒவ்வொரு நாளும் அவருடைய பிரசங்கத்தை கேட்டு ஏறக்குறைய ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டார்கள், விசுவாசிகளாக இருந்தார்களாம். இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில ஒரு ஒரு சார்லஸுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கும்போது ஃபின்னியுடைய வாழ்க்கை ஆண்டவருக்காக அர்ப்பணிக்கப்பட்டவர். அவருடைய தகப்பன் ஒரு விவசாயி என்று சொல்லப்பட்டிருக்குது. அவர் ஆண்டவருக்காக அர்ப்பணிக்கப்பட்டு இந்த உலகத்திற்கு அநேக ரட்சிக்கப்படாத இடங்களிலே சென்று அவர் என்ன பண்ணாராம், சுவிசேஷத்தை அறிவித்தார். மியா அந்த சார்லஸுடைய வாழ்க்கையில நாம் கற்றுக்கொள்ளாத ஒரே ஒரு பாடம், நம்முடைய ஆண்டவருக்கு ஒரு உயர் நீட்சியாக இருக்க வேண்டும், பரிசுத்தவான்களாக இருக்க வேண்டும், ஒரு ஜெப வீரராக இருக்க வேண்டும். அவர் போகிற இடமெல்லாம் ஒரு எழுப்புதலின் தந்தை அல்லது ஜெப வீரர் என்று சொல்லி அழைக்கப்பட்டார்களாம். அமெரிக்கா தேசமே நாற்பது ஆண்டுகளாக அந்த ஊழியத்தை அங்கே செய்யும் பொழுது அநேகர் ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்பி ஆண்டவருக்காய் ஒப்பு கொடுக்கப்பட்டார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இன்றைக்கும் இவருடைய வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்கிற ஒரு பாடம், நம்முடைய வாழ்க்கை பரிசுத்தமா இருக்க வேண்டும். வேதத்திலே நாம் வாசிக்கும் பொழுது முதலாவது நாம் வாசித்தோம் இல்லையா, ஒன்று சாமுவேல் புஸ்தகம் பதினேழாம் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே நீங்கள் வாசிக்கும் போது சாமுவேல் ஆண்டவரை அந்த வசனத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது ஒன்று சாமுவேல் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம், சாமுவேல் தைல கொம்பை எடுத்து அவனை சகோதரர்கள் நடுவிலே அபிஷேகம் பண்ணினான். அது முதற்கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் தாவீது மேலே இறங்கினார். கர்த்தருடைய ஆவி அல்லது பரிசுத்தமான ஆவி யார் மேலே இறங்குறதோ உங்களுடைய வாழ்க்கை ஒரு வல்லமை உள்ள ஒரு வாழ்க்கை இருக்கும். உங்களை அநேகர்களை ரட்சிக்கப்பட்ட மனம் திரும்ப ஆண்டவர் என்ன பண்ணுவாராம், பாதுகாத்துக் கொள்வார் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த வேதத்திலிருந்து நாம் பார்க்கும்போது தாவீதை சவுலை ஆண்டவர் தள்ளிவிட்டு தாவீதை ஆண்டவர் அபிஷேகம் பண்ணினார் என்று சொல்லி பார்க்கிறோம். தாவீது ஒரு சாமுவேல் ஒரு ஒரு ஆண்டவர் கழுதையை தேடி போகும்போது ஆண்டவர் அவனை அபிஷேகம் பண்ணினார். அவன் இஸ்ரவேலுக்கு முதல் ராஜாவாக இருந்தான். அப்படிப்பட்ட ராஜாவுடைய வாழ்க்கையில கடைசியாக ஆண்டவருக்கு அவன் பின்மாற்றத்தை அடைந்தான் என்று சொல்லி வேதத்திலே நாம் பார்க்கிறோம். ஆனா அதை பிறகு தாவீதை ஆண்டவர் அபிஷேகம் பண்ணினார். நீங்க சங்கீதம் எண்பத்தி ஒன்பது இருபதுல நீங்கள் வாசிக்கும் பொழுது, சங்கீதம் எண்பத்தி ஒன்பது இருபதுல வாசிக்கும் போது, என் தாசனாக தாவீதை நான் கண்டுபிடித்தேன், அவன் பரிசுத்த தைலத்தை எடுத்து அவனை அபிஷேகம் பண்ணினான். பாருங்க, என் தாசனாகிய தாவீதை நான் கண்டுபிடி கண்டுபிடித்தேன் என்று சொல்றார். அப்படி கண்டுபிடித்து ஆண்டவர் அவனை என்ன பண்ணாராம், அபிஷேகம் பண்ணினார். இங்க ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தில் நீங்கள் வாசிக்கும் பொழுது, கர்த்தர் சாமுவேலை நோக்கி, நீ இவனுடைய முகத்தையும் இவனுடைய சரீர வளர்ச்சியும் பார்க்க வேண்டாம், இவனை புறக்கணித்தேன், மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். கர்த்தர் நம்முடைய இருதயத்தை பார்க்கிறார். சார்லஸுடைய வாழ்க்கையை நீங்கள் பார்க்கும்போது அவர் போகிற இடமெல்லாம் ஒரு உயர்நீச்சி அடையுமா.
அவர் போகிற இடத்தெல்லாம் அநேக ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படுறாங்க. ஒரு பாவ உணர்வு, அந்த பாவ உணர்வு அடைந்து அவர்கள் மனம் திரும்பினார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இங்க தாவீதை நீங்கள் பார்க்கிறார், நம்முடைய முக வளர்ச்சியை அல்லது சரீர வளர்ச்சியை நம்ம பார்க்க கூடாது. ஆனா ஆண்டவர் கர்த்தர் நம்முடைய இருதயத்தை பார்க்கிறார். நம்முடைய இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நம்முடைய இருதயம் மகா கிறுக்குள்ளதும் மகா கேடுள்ளதும் கேடுள்ளதுமா இருக்கிறது. நம்முடைய இருதயத்திலே எந்த அளவுக்கு நம்ம பரிசுத்தமாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு தேவன் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் நம்மளை உயர்த்துவார். அதே நீங்க அஹ் ஒன்று சாமுவேல் புஸ்தகத்திலே பதினாறு பன்னெண்டு ஆண்டவர் அவன் அழகை பார்த்து ஆண்டவர் அவனை என்ன பண்ணாராம், அபிஷேகம் பண்ணினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆஹ் அவனுடைய அழைப்பு, அவன் மே அவன் அழகிய அழகிய கண்களும் நல்ல ரூபம் உள்ளவனாயிருந்தான். அப்போது கர்த்தர் இவன் தான், நீ எழுந்து இவனை அபிஷேகம் பண்ணும் என்று சொன்னார். கர்த்தர் தாவீதை சாமுவேலை கொண்டு தாவீதை என்ன பண்ணார், ஆண்டவர் அபிஷேகம் பண்ணினார். அந்த அளவுக்கு ஒரு அஹ் பெத்லகேமில சாமுவேலுக்கு சொல்கிறார், நீ பெத்லகேமுக்கு போ, உங்க ஈசாயுடைய மகன் எட்டு பிள்ளைகள் இருப்பார்கள், அந்த ஏழு பிள்ளைகளை தள்ளிவிட்டு கடைசி இளைய மகன் தாவீதை நீ அபிஷேகம் பண்ண வேண்டும் என்று சொல்கிறார். அபிஷேகம் பண்ண பிறகு அவனுடைய வாழ்க்கை, ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கை ஒரு மனமாற்றத்தை மனமாற்றத்தை கொண்டு வரும் என்று சொல்லி பார்க்கிறோம். சங்கீதத்தில் நீங்கள் வாசிக்கும் பொழுது, யாத்திராகமத்திலே நீங்கள் வாசிக்கும் பொழுது, ஆரோன் பரிசுத்த வஸ்திரத்தை உடுத்தி எனக்காக ஆசாரிய ஊழியம் செய்யும்படிக்கு அவனை அபிஷேகம் பண்ணினேன். பாருங்க, ஆரோனுடைய ஆரோனுக்கு பரிசுத்த வஸ்திரத்தை உடுத்தினார்களாம். வஸ்திரத்தை உடுத்தி உடுத்தி அவர் என் என்னுடைய எனக்கு ஆசாரியனை ஊழியராக செய்யும்படிக்கு அவனை அபிஷேகம் பண்ணினேன், அவனை பரிசுத்தப்படுத்துவாயாக கர்த்தர் மோசேயை நோக்கி ஆரோனுக்கு சொல்கிறார். இந்த உலகத்துல ஆண்டவர் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு கனமான ஒரு ஊழியம். இந்த கனமான ஊழியத்துல ஒருவன் தேவனால் அழைக்கப்பட்டால் ஒழிய இந்த ஊழியத்தை நம்ம செய்ய முடியாது. இந்த ஊழியத்தை ஆண்டவர் நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஊழியம் கனமான ஊழியம். இந்த கனமான அந்த ஊழியத்தை நம்ம ஆண்டவர் நமக்கு இன்னைக்கு நிறைய உலகத்திற்காக நம்ம ஊழியம் செய்து கொண்டு இருக்கிறோம். உலகத்துக்காக நம்ம இன்னைக்கு என்ன பண்றோம், ஒரு கடமைக்காக உலகத்துக்காக இருக்கிறோம். அப்படி நம்ம இருக்காம ஆண்டவர் நம்முடைய நம்முடைய தோற்றத்தை பார்த்தோ, நம்ம முக வளர்ச்சியை பார்த்தோ, நம்முடைய படிப்பை பார்த்தோ, பட்டத்தை பார்த்தோ ஆண்டவர் இந்த ஊழியத்தை கொடுக்கல. கர்த்தர் நம்முடைய இருதயத்தை பார்த்து சாமுவேலை சாரி சவுலை தள்ளிட்டு தாவீதை ஆண்டவர் அபிஷேகம் பண்ண. அந்த வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது, தாவீது என் தாசனாகி தாவீதை நான் கண்டுபிடித்தேன் அப்படின்னு சொல்றார். சங்கீதத்தில் எண்பத்தி ஒன்பது இருபதுல நீங்க வாசிக்கும் போது, என் தாசனை நான் கண்டுபிடித்தேன், என் இருதயத்துக்கு ஏற்றவன் ஆண்டவர் அவனை தாவீதை ஆண்டவர் அபிஷேகம் பண்ணினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதே போல ஆரோனை ஆண்டவர் மோசே வந்து அபிஷேகம் பண்ணுகிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் சரி, நம்ம அபிஷேகம் பண்ணப்பட்ட பிறகு பரிசுத்த ஆவியானவர் நம்ம பெற்றுக்கொண்ட பிறகு உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் நம்ம ஊழியத்தை செய்ய வேண்டும். இந்த சார்லஸ் ஃபின்னியுடைய வாழ்க்கையிலே பார்க்கும்போது அப்படியே ஒரு வல்லமையான ஒரு உயிர் மீட்சி இருந்துச்சு. அநேகர்கள் ரட்சிக்கப்பட்டார்களாம். அவர் படிப்பில அவர் அவருடைய பட்டத்தை பட்டம் பெற்ற பிறகு அந்த பட்டத்தினுடைய அந்த ஆசிரியர் அவருக்கு பைபிளை கொடுத்தார்களாம். இந்த பைபிளை படித்து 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 இந்த உலகத்துக்கு ஒரு உயிர் மீட்சி கொண்டு வர வேண்டும், ஒரு ஜெப வீரர் என்று சொல்லி அழைக்கப்பட்டார்களாம். அந்த அமெரிக்கா தேசத்துல அப்படிப்பட்ட ஒரு பெரிய எழுப்புதல் கூட்டம், அப்படிப்பட்ட ஒரு எழுப்புதல் இருந்துச்சாம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்ம அப்படி ஒரு அந்த சார்லஸ் தன்னை தியாகம் பண்ணினார் என்று சொல்லி பார்க்கிறோம். நீங்க சங்கீதத்தை இருபத்தி மூணாம் அதிகாரம் அஞ்சாவது வசனத்துல வாசிக்கும் பொழுது, சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் என் பாத்திரம் என் நிரம்பி வழிகிறதுன்னு சொல்லி. சத்துருக்களுக்கு மத்தியில இந்த உலகம் நமக்கு சத்துருவா இருக்கிறது, நம்முடைய வீட்டாரே நமக்கு சத்துருவா இருக்கிறாங்க, நம்முடைய மாம்சம் நமக்கு சத்துருவா இருக்குது, உலகமே நமக்கு சத்துருவா இருக்குது. இந்த சத்துருக்கள் மத்தியில இயேசு கிறிஸ்து சொல்கிற ஆண்டவர் சத்துருக்களை சிநேகிங்கள் என்று சொன்னார். ஏன்னு சொன்னா எல்லாரும் இந்த உலகத்துல நரகத்துக்கு போகக்கூடாது, எப்படியாவது ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்பி ஆண்டவருக்காக பரலோக ராஜ்யத்துக்கு ஒரு கூட்டத்தை ஆயத்தப்படுத்துவதற்காக நீ நானும் ஆண்டவர் நம்மளை கண்டுபிடித்து வைத்திருக்கிறார். நமக்கு படிப்போ நமக்கு பட்டமோ நமக்கு கிடையாது. கர்த்தர் நமக்கு நம்முடைய ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர் நமக்கு ஒரு இரக்க குணமுள்ளவர்களா இருந்து ஆண்டவர் நமக்கு என்ன பண்ணுகிறார், ஆண்டவர் நமக்கு இந்த ஊழியத்தை கொடுத்திருக்கிறார். அப்ப அபிஷேகம் ரொம்ப முக்கியம். ஆண்டவர் அந்த அபிஷேகத்தை ஆண்டவர் அந்த தைல கோப்பையை எடுத்து சாமுவேல் தாவீதுக்கு அபிஷேகம் பண்ணினான். அந்த வல்லமையா இருந்துச்சு. ஆண்டவருடைய வாழ்க்கை ஆண்டவர் உயர்த்தினார். ஒரு ஆடு மேய்த்த ஒரு மேய்ப்பனாக இருந்தாலும் கூட கர்த்தர் அவனை அபிஷ ஆண்டவர் அவனை அரசனாக மாற்றினார் என்று சொல்லி பார்க்கிறோம். சங்கீதத்துல சங்கீத பகுதி இருபத்தி எட்டு எட்டுல நீங்கள் வாசிக்கும் போது கர்த்தர் அவர்கள் பலன் கொடுக்கிறார். தம் அபிஷேகம் பண்ணினவருக்கு அவர் அடைக்கலமா இருக்கிறார். கர்த்தர் அவர்களுக்கு பலனை கொடுக்கிறாராம். அபிஷேகம் பண்ணவருக்கு அவருக்கு பலனை கொடுக்கிறார். அது மட்டும் இல்ல, அபிஷேகம் பண்ணவருக்கு அவருக்கு ஒரு அடைக்கலமா இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஒன்னு யோவான் இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்துல நீங்கள் வாசிக்கும் பொழுது, நீங்கள் பரிசுத்தராய் அபிஷேகம் பெற்ற சகலத்தையும் அறிந்திருக்கிறீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்குது. நம்ம பரிசுத்த ஆவியினால ஆண்டவர் நமக்கு அபிஷேகம் பெற்றிருக்கிறார், கொடுத்திருக்கிறார். அந்த அபிஷேகம் பெற்ற பிறகு நம்ம நம்ம பரிசுத்தரா இருக்கும்போது சகலத்தையும் ஆண்டவர் நமக்கு என்ன பண்ணுவாராம், அறிந்திருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்குது. ஒன்னு யோவான் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்துல வாசிக்கும் போது, நீங்கள் அவராலே பெற்ற அபிஷேகம் உங்களில் போதிக்கப்பட்டிருக்குது, நிலைத்திருக்கிறதுன்னு சொல்லப்பட்டிருக்குது. அவராலே நீங்கள் அவராலே பெற்ற அபிஷேகம் உங்களில் நிலைத்திருக்கிறது. ஒவ்வொருவரும் உங்களில் போதிக்கப்பட வேண்டியதாக இருக்குது. அபிஷேகம் சகலத்தையும் குறித்து சகலை சகலத்தை குறித்து உங்களுக்கு போதிக்கிறது. அது சத்தியமாய் இருக்கிறது, பொய் அல்ல. அது உங்களுக்கு போதிக்கப்படியே அவர்களில் நீங்கள் நிலைத்திருப்பீர்கள். ஆண்டவர் நமக்கு அந்த அபிஷேகம் பெற்ற பிறகு அந்த பரிசுத்த ஆவியானவரை நீங்கள் பெற்றுக்கொண்டு இருக்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு நிலைத்திருக்கும் போது, நம்ம அழைக்கப்பட்ட அந்த அழைப்புக்கு உண்மை உத்தமமா இருக்கும்போது ஆண்டவர் நமக்கு என்ன சொல்கிறார் என்று சொன்னால், அந்த நிலைத்திருக்குங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார் என்று சொல்லி ஏசாயா அறுபது ஒண்ணுல சொல்லப்பட்டிருக்குது. நீங்க லூக்கா நாலு பதினெட்டுல வாசிக்கும் போது பிரசங்கிக்கப்படவே என்னை அபிஷேகம் பண்ணினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். யோவான் பன்னெண்டு மூணுல வாசிக்கும் போது இயேசு கிறிஸ்துடைய பாதத்திலே தைலத்தினால் அபிஷேகம் பண்ணினார் ஒரு விலையேற பெற்ற ஒரு ஸ்திரீ. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் சரி, இந்த அபிஷேகம் ரொம்ப முக்கியம்.
நம்ம பெற்றுக்கொண்ட அந்த பரிசுத்த ஆவியானுடைய அந்த அபிஷேகத்துல நம் நிலைத்திருக்கும் போது ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கை ஆண்டவர் என்ன பண்ணாராம், ஆசீர்வதிப்பாரு. இன்னைக்கு நம்ம அதை அசட்டையா எண்ணாதபடிக்கு, அதை உதாசனமா எண்ணாதபடிக்கு கர்த்தர் அந்த கனமான இந்த பொறுப்பை நமக்கு கொடுத்திருக்கிறார். நம்ம ஒவ்வொரு கையிலும் இதை கொடுத்திருக்கிறார். நம்ம ஆண்டவருக்கு நம்ம உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவான். உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவான் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த சார்லஸ் ஃபின்னியுடைய வாழ்க்கையில நீங்க வாசிக்கும் போது அவருடைய வாழ்க்கையில ரெண்டு நாளாகும் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்தை அவர் கடைபிடிச்சாராம். சார்லஸுடைய வாழ்க்கையில நீங்க வாசிக்கும் போது அந்த ரெண்டு நாளாகமம் ரெண்டு நாளாகும் புஸ்தகம் பதினாலாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை அவர் கடைபிடிச்சாராம். என்ன என்று சொன்னால், என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள். ரெண்டு நாளாகும் புஸ்தகம் ரெண்டு நாளாகும் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பதினாலாவது வசனம். என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணுகினார்கள், என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினார்கள். அப்போது பரலோகத்துக்குள்ள நான் கேட்டு அவர்கள் என் பாவத்தை மன்னித்து அவள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன். என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபிக்க வேண்டும். சார்லஸ் எங்கெல்லாம் போகிறாரோ இந்த வசனம் அவருக்கு ஒரு மறுமலர்ச்சி கொடுக்கப்பட்டது. அவருடைய ஊழியத்துக்கு இது ஒரு ஆதாரமாக இருந்துச்சு. அந்த வசனம் அவருடைய வாழ்க்கையில ஆதாரமா இருந்துச்சு. என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி, தங்களை தாழ்த்தும் போது ஆண்டவர் உயர்த்தப்படுவான். அவர் பெருக வேண்டும், நாம் சிறுக வேண்டும். இன்னைக்கு நிறைய நேரங்களை நம்ம தான் பெருகிறோம். ஆனா ஆண்டவருடைய வார்த்தை நம்ம கீழ்ப்படிய வேண்டும். நம்ம இன்னைக்கு குடும்பம் வளர்ச்சி இல்லாம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆனா உண்மையாகவே ஆண்டவருக்குள்ள நம்ம எந்த அளவுக்கு நம்ம தாழ்த்துக்கிறோமோ, எந்த அளவுக்கு நம்ம தாழ்த்தி போகிறோமோ, அந்த அளவுக்கு தேவன் நம்ம என்ன பண்ணார், ஆண்டவரை ஆசீர்வதிப்பார். சாலமோன் அங்க ஏறெடுக்கும் போது அந்த ஜெபத்துல அப்படித்தான் ஏறெடுக்கிறார். என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணினார்கள், என் முகத்தை தேடினார்கள். ஆண்டவருடைய முகத்தை தேடும்போது சார்லஸுடைய அவருடைய வாழ்க்கை, ஜெப வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ஒரு வனாந்தரமான ஒரு காட்டுல போயிட்டு மணிக்கணக்கில் அவர் ஜெபிப்பாராம். அது மட்டும் இல்ல, ஒரு நாள் ஒரு கிராம ஒரு பட்டணத்துக்கு போகும்போது ஒரு கிராமத்து பெண் அந்த தண்ணி குழால தண்ணி அடிச்சு நிற்கும் போது இயேசு சார்லஸை பார்த்து அவருடைய கண்களை பார்த்து அவர் ஓடி போய் ஒரு தொழிற்சாலைகளை நுழைந்து கொண்டு வரலாம். அந்த அளவுக்கு அவர் பரிசுத்தமுள்ளவராக இருந்தாராம். அந்த அம்மா ஓடி அங்க ஒரு ஏறக்குறைய ஒரு ஐநூறு பேர் இருப்பாங்களாம். ஐநூறு பேரு சார்லஸ் அங்க போயிட்டு அவர் ஜெபம் பண்ணாராம், அவர் பிரசங்கம் பண்ணாராம். ஒன்னே ஒண்ணுதான் பண்ணாராம், பாவ உணர்வு அடைந்து மனம் திரும்புங்கள் என்று சொன்னாராம். பாவத்தை நீங்கள் அறிக்கையிட வேண்டும் என்று சொன்னாராம். பாவ பாவம் உங்களுக்குள்ள இன்னைக்கு பாவம் உங்களுக்கு வாசப்படியில படுத்து கொண்டிருக்குது, பாவம் உங்களை இன்னைக்கு மேற்கொள்ள மாட்டாங்கன்னு சொன்னா உங்க பாவத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் சொன்னாராம். அந்த சகோதரி உடனே மனம் திரும்பினார்களாம், அழுது கண்ணீர் விட்டு மனம் திரும்பினார்களாம். சார்லஸுடைய வாழ்க்கையில பட்டினா இன்னைக்கு அமெரிக்கா தேசத்துல அந்த நியூயார்க்ல ஒரு ஒரு உயிர் மூச்சு அல்லது அல்லது ஜெப வீரர் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். வேதத்திலே நாம் பார்க்கும்போது தானியேலுடைய ஜெபம், அவனுடைய ஜெபம் தேவனுடைய காரியத்திலே ஜெயமாய் இருந்துச்சாம். அந்த அளவுக்கு அவன் ஜெபிக்கிறவனாய் காணப்பட்டானோ, அந்த சட்டத்திட்டத்துக்கெல்லாம் விலக்கி அவன் பாதுகாத்துக் கொள்வனாய் காணப்பட்டானோ. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில இந்த அநேகருடைய மிஷினருடைய வாழ்க்கையை நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். சார்லஸுடைய பின்னுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது அந்த அமெரிக்கா தேசத்திலே நியூயார்க்கிலே அவர் உயிர் மீட்சி பெற்றார் என்று சொல்லி பார்க்கிறோம். அநேக ஆத்துமாக்களுக்கு ரட்சிக்கப்பட்டார்கள், மனம் திரும்பினார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆண்டவருக்காக நம்ம இன்னைக்கு நம்ம உண்மை உத்தமமா இருக்கும்போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவர் என்ன பண்ணுவாராம், ஆசீர்வதிப்பாராம். இந்த ஒன்று நாளாம் புஸ்தகங்களை நீங்கள் வாசிக்கும் போது, கடைசியிலே நீங்கள் வாசிக்கும் போது, நான் அதை கேட்டு அவருடைய பாவத்தை மன்னித்து அவர்களுக்கு தேசத்திலே சேமத்தை உண்டாக்குவேன் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆண்டவர் இந்த சேமத்தை உண்டாக்குவார். நம்முடைய பாவத்தெல்லாம் நம்ம அறிக்கையிட்டு மனம் திரும்பும் போது ஆண்டவர் நம்ம என்ன பண்ணுவாராம், ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிப்பார். சவுலை ஆண்டவர் தள்ளிவிட்டார். முதல் ராஜா ஆண்டவருக்கு, ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தன்னுடைய ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்ததுனாலே சவுலை ஆண்டவர் என்ன பண்ணாரு, தள்ளிவிட்டார். சவுலை தள்ளிவிட்டு தாவீதை ஆண்டவர் அபிஷேகம் பண்ணினார். ஒரு சாதாரண ஒரு ஆடுகளை மேய்ப்பவன், ஆடுகளை மேய்த்தவனை கர்த்தர் என்ன பண்ணாரு, உயர்த்தினார். இன்றைக்கு ஆண்டவர் நம்மையும் ஆண்டவருக்கு உண்மை உத்தமமாக நம்ம செய்யும் பொழுது நம்முடைய ஊழியத்திலே எல்லாவற்றிலே தேவன் நம்ம என்ன பண்ணுவாராம், உயர்த்துவார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இங்க வேதத்திலே நீங்கள் வாசிக்கும் போது, அநேக இடங்களை வாசிக்கும் போது கர்த்தரை நீங்கள் தேடுங்கள், அப்போது ஆண்டவர் நம்ம என்ன பண்ணுவார், ஆண்டவரை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி பார்க்கிறோம். இங்க எரேமியா புஸ்தகத்துல இருபத்தி ஒன்பது பதினெட்டுல நீங்க வாசிக்கும் போது உங்கள் முழு இருதயத்தோடு என்னை தேடி கண்டுபிடிப்பீர்கள் சொல்லப்பட்டிருக்கு. முழு இருதயத்தோடு நம்ம ஆண்டவரை தேட வேண்டும். முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு சரீரத்தோடு தேவனிடத்தில் நம்ம என்ன பண்ணுமா, அன்பு கூற வேண்டும். அப்படி நீங்கள் அன்பு கூறும்போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் நம்ம என்ன பண்ணார், ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். இந்த சார்லஸுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கும்போது ஒரு மிக முக்கியமான ஒரு காரியம், அவருடைய அவருடைய வாழ்க்கையை அநேகர் ரட்சிக்கப்பட்டார்களாம். ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டு விசுவாசிகளா இருந்தார்களாம். ஆண்டவருக்காக அர்ப்பணிக்கப்பட்டவர், ஆண்டவருக்காக தன்னுடைய தேகம், அவருடைய ஜெபம், அவருடைய அவருடைய வாழ்க்கை ஆண்டவருக்காக அர்ப்பணிக்கப்பட்டார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் சரி, அப்படிப்பட்ட ஒரு அஹ் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். ஒரு சார்லஸுடைய அவருடைய ஊழியத்தை நம் நீங்கள் பார்க்கும்போது ஒரு சாய சாராய கடையெல்லாம் சபையாக மாறிவிட்டதாம். சாராய கடையெல்லாம் சபையாக மாறிவிட்டனாதான். அமெரிக்காவில நியூயார்க்ல ஏறக்குறைய ஆறு ஆண்டுகளாக எந்த ஒரு அஹ் நாடக நடனமோ ஆஹ் நாடகமே நடைபெறவில்லை. எல்லாம் ஒரு உயிர் மீட்சி. எல்லா திருச்சபைகளிலும் அங்க போதகர் அவர் பணியாற்றிருக்கும் போது அநேகர் ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்பி அந்த அளவுக்கு அவர் வல்லமை, தேவ ஒரு வல்லமை பெற்று இந்த அபிஷேகம் பெற்று இந்த உலகத்திற்கு அவர் அர்ப்பணிக்கப்பட்டார். அவர் மரித்தது வந்து ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி அஞ்சிலே மரித்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு நம்முடைய மிஷினரியுடைய வாழ்க்கையிலே நம்முடைய வாழ்க்கையை நம்ம அப்ளை செய்யும் போது, நம்ம அப்படியே கீழ்ப்படியும் போது கர்த்தர் நம்மையும் நம்ம குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிப்போம்.
ஹல்லேலூயா ஸ்தோத்திரிக்கிறோம். ஆவியானவரை ஸ்தோத்திரம், அன்பின் தகப்பனை ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளில் கூட விசேஷமாக ஆண்டவரே எங்களோடு கூட ஆண்டவரே இந்த சார்லஸ் Finney என்று சொல்லக்கூடிய ஆண்டவரே ஒரு அமெரிக்கா தேசத்திலே ஒரு ஜெப வீரராக மாற்றினார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அவருடைய வாழ்க்கையில் ஆண்டவரே ஒரு தரிசன பூமியாக ஆண்டவரே இந்த அமெரிக்காவிலே ஆண்டவரே அந்த அளவுக்கு ஆண்டவர் ஒரு நாற்பது ஆண்டுகளாக அவர் உயிர் மூச்சு பெற்ற ஒரு ஜெப வீரராக அநேக ஆத்துமாக்கள் அவருடைய திருச்சபையிலே ரெண்டாயிரம் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்பி ஆண்டவராய் கனி கொடுத்தார்கள். ஆண்டவரே அவருடைய வாழ்க்கையில இருந்து ஆண்டவரே நாங்களும் ஆண்டவரே இதை கேட்டுக்கொண்டிருக்க இதை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே நாங்களும் ஆண்டவரே கனி கொடுக்கிறவர்களா இருக்க வேண்டும். ஆண்டவரே உலகம் எங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் ஆண்டவரே சுவிசேஷத்தை அறிவிங்கள் என்று சொன்ன தேவன் ஆண்டவரே ஆண்டவரே அநேகருடைய மிஷினுடைய வாழ்க்கையில ஆண்டவரே பார்க்கும்போது ஆண்டவர் நான் எங்களுக்கும் அப்படிப்பட்ட ஒரு உயிர் மூச்சு ஆண்டவரே ஒரு வல்லமை ஆண்டவரே பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள்ள ஒரு ஜெப வீரராக எங்களை மாற்ற வேண்டுமா செபிக்கிறோம். ஆண்டவரே சார்லஸ் எங்கெல்லாம் போகிறார்கள் ஆண்டவரே அங்கெல்லாம் ஆத்துமாக்கள் அறுவடையாக இருந்துச்சு ஆண்டவரே. அங்கெல்லாம் ரட்சிக்கப்பட்டார்கள் ஆண்டவரே, அங்கெல்லாம் பாவ உணர்வு அடைந்து ரட்சிக்கப்பட்ட ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார்கள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்படிப்பட்ட ஒரு ஆத்ம ஆதாயத்துக்காக ஆண்டவரே அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு சார்லஸ் பின்னுடைய வாழ்க்கை ஆண்டவரே எங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியாகவும் ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கைக்கு அது அர்ப்பணிக்கப்பட்டதாக ஆண்டவரே எங்களுக்கு அது பிரயோஜனமா இருக்கத்தக்கதாக ஆண்டவரே கற்றுக் கொடுத்த கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. விசேஷமாக ஆண்டவரே கல்வார் திருச்சபைக்காக செபிக்கிற அண்ணாக்காக அக்காக்காக கொடுக்கப்பட்ட மூன்று பிள்ளைகளுக்காக செபிக்கிறோம், மருமகள் பேர பிள்ளைகளுக்காக செபிக்கிறோம் ஆண்டவரே. கல்வார் திருச்சபையில நடக்கிற எல்லா ஊழியங்களையும் கர்த்தர் தாம் ஆண்டவரே எடுத்து பயன்படுத்த வேண்டுமா செபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க, ஆஸ்வதிங்க, மகிமைப்படுத்தும்படியா செபிக்கிறோம் ஆண்டவரே. இதை இந்த ஜூம் மீட்டிங்ல இணைந்து கொண்டிருக்கிற ஆண்டவரே ஊழியக்காரர்களுக்காக எல்டர்ஸுக்காக செபிக்கிறோம் ஆண்டவரே, விசுவாசிகளுக்காக செபிக்கிற கர்த்தர் ஆண்டவரே ஒரு சார்லஸை போல் ஆண்டவரே எங்களை பாவ உணர்வு ஆண்டவரே அந்த உணர்வு ஆண்டவரே மனம் திரும்பத்தக்கதாக ஆண்டவரே ஒரு மியாமியில மக்கள் ஆண்டவரே அந்த மக்கள் ஆண்டவரே மனம் திரும்பி ஏறக்குறைய ரெண்டாயிரம் பேர் ஆண்டவரே ரட்சிக்கப்பட்டார்கள் என்று சொன்னார். மூன்று பெண்கள் ஆண்டவரே தன்னுடைய பாவ உணர்வு உணர்ந்து ஆண்டவரே அந்த போதைப் பொருளுக்கு அடிமைப்பட்டிருந்தவர்கள் ஆண்டவரே கஞ்சா பொருளுக்கு அடிமைப்பட்டவர்கள் மனம் திரும்பினார்கள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்படி ஆண்டவரே இந்த உலகத்தில் அநேகர் ஆண்டவரே பாவத்துக்கு அடிமைப்பட்டு கொண்டிருக்கிற மக்கள் ஆண்டவரே விடுதலை பெறுவதற்காக ஆண்டவரே இதுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கல்வாரி திருச்சபை முழுவதும் பாதுகாத்துக் கொள்ளுங்க, பரிசுத்தப்படுத்துங்க. இதை கேட்டுக்கொண்டு ஒவ்வொருடைய வாழ்க்கையும் அர்ப்பணிக்கிறோம், ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து பாதுகாத்துக் கொள்ளுங்க, பரிசுத்தப்படுத்துங்க. விசேஷமாக ஆண்டவரே கல்வாரி திருச்சபையிலே நடக்கிற ஆபீஸ் காரியங்களுக்காக ஜெபிக்கிறோம். விசேஷமாக ஆண்டவரே இந்த நாட்களில் ஆண்டவரே சிபிஎஸ் நடக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை ஆண்டவரே அந்த சிறு பிள்ளைகள் ஆண்டவரே ஆண்டவரே சிறு பிள்ளைகளை தடப்பனாக இடத்துல கொண்டு வாரீர் என்று சொன்ன தேவன் ஆண்டவரே இந்த சிபிஎஸ் மூலமாக அநேகருக்கு ஆண்டவரே சபைக்கு ஆண்டவரே ஆத்துமக்களை அறுவடை செய்ய கர்த்தர் உதவி செய்யுங்க. தொடர்ந்து பாதுகாத்துக் கொள்ளுங்க, பரிசுத்தப்படுத்துங்க. பிதா குமாரன் பரிசுத்த ஆவினால ஆசீர்வதிக்கிறோம். இயேசு கிறிஸ்து விலையேற்பட்டு நாம் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே.
ஆமென்.